ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஆண்டாக அமையப்போகிறது. உங்களின் தாராள மனப்பான்மையும் குறிக்கோளை நோக்கி சிதறாமல் பாயும் வில் போன்ற ஆற்றலும் இந்த ஆண்டு உங்களுக்கு பல வெற்றிகளை தேடித்தரும். 2026ஆம் ஆண்டில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் வழங்கும் பலன்கள். சனியின் பார்வை நான்காம் வீட்டில் இருக்கும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் உடல் மற்றும் மன ரீதியாக சிறு பலவீனங்கள் ஏற்படலாம். உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் ஜூன் மாதம் வரை உங்கள் ராசியை பார்ப்பதால் பெரிய பாதிப்புகள் வராமல் அவர்கள் உங்களை பாதுகாப்பார். அவ்வப்போது ஏற்படும் உடல் உபாதைகளை அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. தியானம் மற்றும் நடைப்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கும். செவ்வாயின் நிலை ஏப்ரல் முதல் மே மாதம் வரை மற்றும் செப்டம்பர் முதல் நவம்பர் வரை கல்வியில் சிறு தடைகள் வரலாம். இந்த நேரங்களில் கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கூடுதல் கவனம் தேவை. குருவின் சாதகமான பார்வையால் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வெளிநாடு சென்று பயிலும் யோகமும் உண்டாகும். உங்கள் திட்டமிடல் வெற்றியை தரும். சனி பகவானின் பார்வையால் வேலையில் வேகம் குறையலாம் அல்லது இழுபறிகள் ஏற்படலாம். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் பொறுமையாக கையாளுங்கள். அரசு மற்றும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க சாதகமான சூழல் நிலவுகிறது. புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நஷ்டத்தை தவிர்க்கும். ஆண்டின் தொடக்கத்தில் சுக்கிரனின் நிலையால் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டும் வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிக்க பழகுங்கள். வருமானம் தடையின்றி வந்தாலும் சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கொள்வது உங்கள் பொறுப்பு. ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் பண பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி அதிபதி குரு பகவான் என்பதால் கீழ்கண்ட வழிபாடுகள் உங்களுக்கு மேன்மையை தரும். வியாழக்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு நல்ல மேன்மையை அளிக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனை போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை கமெண்டில் பதிவிடவும். ஒரு பிரார்த்தனையை மனதில் நினைத்து கொண்டு பதிவிடுங்கள். அது விரைவில் நிறைவேற எங்களது வாழ்த்துக்கள். உங்கள் ராசி இயல்பின்படி ஏழைகளுக்கு தொண்டு செய்வது அல்லது அன்னதானம் வழங்குவது கிரக தோஷங்களை குறைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பிடிவாதத்தை குறைத்து அனைவரிடமும் நகைச்சுவையுடனும் அன்புடனும் பழகினால் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். ஆன்மீகம் மற்றும் ராசி பலன்கள் குறித்த தகவல்களை தவறாமல் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.